எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது. எல்லா மனிதருக்கும் கோபம் வரத்தான் செய்கிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அந்த கோபத்தை பாவம் செய்கிற அளவுக்கு நீங்கள் அதை தங்க உங்கள் உள்ளத்திற்குள்ளே வைத்துக் கொள்ளாதிருங்கள் என்று சொல்லுகிறார். கோபம் வரும்பொழுது மனிதன் பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலையிலே தள்ளப்படுகிறான். ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தால் பெரிய தவறுகளை செய்வதை நிறுத்த வழி இருக்கிறது. கொஞ்ச நேரத்தில் அந்த கோபம் பல தீமைகளை கொண்டு வந்து விடுகிறது. ஆகனிலே தேவன் நமக்கு கொடுக்கிற உயர்ந்த ஆலோசனை, கோபம் சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக தணிய வேண்டும் என்று சொல்கிறார். அந்த கோபம் எரிச்சலை உண்டு பண்ணுகிறது. இந்த எரிச்சல் மிக மோசமானதாக இருக்கிறது. இந்த எரிச்சலை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டிலே சொல்லுகிறார், சொல்லப்பட்டிருக்கிறது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். கோபம் என்ன செய்கிறது? உக்கிரத்தை கொண்டு வருகிறது. உக்கிரமான கோபம். இந்த உக்கிரமான கோபம் என்ன செய்கிறது? எரிச்சல் மூலமாக அது வெளிப்படுகிறது. நாம் ஆதியாகமத்தில் நாம் நான்காம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த சம்பவத்தில் ஐந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. முகத்தில் ஒரு மாற்றம். என்னை விட என்னுடைய சகோதரன் காணிக்கை தேவனுக்கு பிரியமாயிற்று, அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான், அவன் அங்கீகரிக்கப்படுகிறான், அவருடைய செயல்கள் தேவனுக்கு பிரியமானதாக இருக்கிறது, நான் புறக்கணிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லி முகம் மாறுகிறது. இன்றைக்கு அநேக மக்களுடைய வாழ்க்கையில இதை நாம் ஃபேஸ் பண்ணி இருக்கிறோம். ஒரு மனிதன் முன்னேறி செல்லும் போது அவருடைய முன்னேற்றத்தை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று சொல்லி அநேக ஜனங்கள் பொல்லாத பார்வைகள் பார்க்கிறதை நாம் அறிய முடிகிறது. பொல்லாத செயல்களை செய்கிறதையும் அறிய முடிகிறது. இப்படித்தான் இந்த காயினை போல இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிற செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் அவனை இந்த காயின் என்ன செய்கிறான்? அவன் தனிமையாக இருக்கும் பொழுது கொன்று விடுகிறான். இரத்தம் சிந்தப்படுகிறது. அதை தேவன் பார்க்கிறார். ஆபேலுடைய இரத்தம் என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று சொல்கிறார். மறைக்க முடியவில்லை. ஆகையினாலே இந்த எரிச்சல் நம்மை விட்டு தணிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். வேதத்தில் இன்னொரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லும்போது அவனுடைய வாழ்க்கையிலும் இந்த எரிச்சல் வருகிறதை பார்க்க முடியும். யோனாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அவனுக்கு பாடம் கற்பிப்பதற்காக ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார். நினிவே மக்களை அழிப்பேன் என்று சொல்லி எச்சரிப்பு சொல்ல சொன்னார். ஆனால் அந்த நினிவேயை அவர் மக்கள் மனம் திரும்பினபடினால் அழிக்கவில்லை. யோனா தான் சொன்ன காரியம் நடக்கவில்லை என்று சொல்லி அவன் அறிந்த உடனே அவன் எரிச்சலோடு கூட காணப்பட்டான். அவனுக்கு பாடம் கற்பிப்பதற்காக ஒரு ஆமணக்கு செடி வளர்ந்து ஓங்கி நல்ல நிழலை கொடுத்தது. அந்த நிழல் கொடுத்த அந்த ஆமணக்கு இலையிலே பூச்சிகள் வந்தது. அந்த பூச்சிகள் இலைகளை தின்றுவிட்டது. வெயிலின் கொடுமை அவனுடைய முகத்திலே பட்டது. அப்பொழுது எரிச்சலாகி ஆண்டவருக்கு விரோதமாக அவன் கோபம் கொள்ளுகிறான். ஒன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு நான் மரண பரியந்தம் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதுதான் என்றார் என்று சொல்லப்பட்டது. அவருடைய எரிச்சலை தணிக்க முடியவில்லை, கோபத்தை தணிக்க முடியவில்லை. இந்த கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமை என்று சொல்ல அது நிற்கும், அதுக்கு முன்பதாக நிற்பவன் யார் என்று சொல்லப்பட்டது. ஆண்டு பாடம் கற்பிக்கிறார். நீ ஒரு ஆமணக்கு செடிக்காக, உன் சுயநலத்துக்காக, உனக்கு கிடைக்கிற ஒரு நிழலுக்காக நீ வேதனைப்படுகிறாய். ஆனால் லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் மேல் நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய பரிதாபத்தை வெளிப்படுத்துகிறார், மனதுருக்கத்தை வெளிப்படுத்துகிறார். தேசத்தை அழிப்பதற்கு அவர் அவருடைய மனம் குழம்புகிறது. இன்றைக்கு உலகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது எத்தனையோ எரிச்சலான காரியங்கள், கோபமான காரியங்கள், நிஷ்டூரமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் பரிதாபப்படுகிறார், ஒவ்வொரு மக்களுக்காக பரிதாபப்படுகிறார். அவருடைய பார்வை வித்தியாசமாக இருக்கிறது. ஆகையினால்தான் அவர் அழைக்கிற அழைப்பு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஆறுதலை பெற்றுக்கொள்ள ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.